அன்புக்குரிய தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடுமுறையை வீணாக்கலாமா என்ற தலைப்பில் சில நிகழ்ச்சிகளை நாம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளப் போகிறோம். மாணவ சமுதாயத்திற்கும் பெற்றோர்களுக்கும் இந்த விடுமுறையை எப்படி கழிப்பது என்பது பற்றி ஒரு வழிகாட்டுதலை வழங்குவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு நோக்கம். விடுமுறை வந்துவிட்டால் மாணவர்களுக்கு கொண்டாட்டம் இல்லையா? ஜாலியாக இருக்கணும், நல்லா பொழுதை நன்றாக கழிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரே உற்சாகம். எப்போதும் விடுமுறை வராது என்று காத்து கொண்டிருப்பார்கள். பெற்றோர்களுக்கு ஒரு வகையில் திண்டாட்டம். எப்படிடா அந்த நாற்பது நாள் சமாளிக்க போகிறோம், வீட்டில் என்ன பாடுபடுத்த போகிறாங்களோ, இந்த பிள்ளைங்க என்ன செய்ய போகிறாங்களோ, கடவுள்கிட்ட கூட பிரார்த்தனை பண்ணுவாங்க, இறைவா காப்பாற்று, இந்த மாதிரியான எங்கள் பிள்ளைகள் ஒழுங்காக இருக்கணும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரே கவலை. இந்த விடுமுறை நாட்களை எப்படி பயன்படுத்த போகிறோம் என்று அவர்களுக்கு ஒரு கவலை. ஆகவே இந்த முறையை, இந்த விடுமுறையை சிறப்பாக நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் விடுமுறை என்பது ஒரு அருள், எல்லாரும் கிடைக்கிறது இல்லைங்க. விடுமுறை அது ஒரு நேமத், அது ஒரு அருள். ஆரோக்கியம் ஒரு அருள் இல்லையா? செல்வம் ஒரு அருள், இளமை ஒரு அருள் இல்லையா? ஆக இதெல்லாம் இறைவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு மிக நேமத், அருட்கொடைகள். அந்த பொருள் நம்ம கையில இருக்கும்போது அதனுடைய அருமை தெரிகிறதில்லை, அதை கையை விட்டு போனாதான் தெரியும். ஆரோக்கியத்தின் அருமை எப்போது தெரியும்? ஆஸ்பத்திரியில் போட்டால் தெரியும் இல்லையா? செல்வத்தின் அருமை எப்போது தெரியும்? வறுமை உற்றால் செல்வத்தினுடைய அருமை தெரியும். ஓய்வினுடைய அருமை எப்போது தெரியும்? வேலையை வேலை நனைஞ்சிட்டு இருக்கானே அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க. ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு தான் ஓய்வினுடைய அருமை தெரியும். ஆகவேதான் பெருமானார் மிக சிறப்பாக சொன்னார்கள், ஐந்து விஷயங்களுக்கு முன்னர் ஐந்து விஷயங்களை நீங்கள் அரிதாக காண வேண்டும். முதுமை வருவதற்கு முன்னர் உள்ள இளமை, வேலை வருவதற்கு முன்னர் உள்ள ஓய்வு, செல்வம் வருவதற்கு முன்னர் உள்ள வறுமை வருவதற்கு முன்னர் உள்ள செல்வம், நோய் வருவதற்கு முன்னர் உள்ள ஆரோக்கியம், மரணம் வருவதற்கு முன்னர் உள்ள வாழ்க்கை. ஆக அதில் இன்றைக்கு ஒரு விஷயத்தை பேச போகிறோம், வேலை வருவதற்கு முன்னர் கிடைக்கின்ற ஓய்வு. ஆக இந்த ஓய்வு இருக்குதே அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. யாரெல்லாம் இந்த ஓய்வை ஒழுங்காக பயன்படுத்தினாங்களோ அவங்க வாழ்க்கையில சிறந்து விளங்குவாங்க. யாரெல்லாம் இந்த ஓய்வை தவறாக பயன்படுத்தினால் இருக்கிறத விட மோசமாக போயிடுவாங்க. ஆகவே இந்த விடுமுறையை கழிந்து நாம் ஒரு புதிய மனிதனாக வர வேண்டும், நாம் புதியவர்களாக வர வேண்டும். இப்போ பொதுவாக எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த விடுமுறை காலத்தை பார்க்குற போது நான் ஆரம்பத்திலே சொல்லியதைப் போல, பெற்றோர்கள் ஒரே படிப்பு படிப்பு படிப்பு, தங்களுடைய குழந்தைகளை எப்படியாவது சூப்பர் கிட்டாக ஆக்கிவிட வேண்டும். தங்கள் குழந்தைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாத விஷயமே இருக்கக்கூடாது, ஏன்னா பெரிய ஆளாயிடணும். அதுவும் பல பெற்றோர்களுக்கு தங்களுடைய நிறைவேற ஆசைகளை எல்லாம் தங்கள் குழந்தைகள் மேல் போட்டு அவர்களை எப்படியாவது கொண்டு வந்து வரணும்னு ஆசைப்படுகிறார்கள். இவங்களுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும், ஆயிருக்க முடியாது. இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும், இருக்க வந்திருக்க முடியாது. எப்படியாவது என் பிள்ளைய நான் ஆக்கித்தான் தீர்வேன் என்று சொல்லி அவர்கள் படிக்கிற காலத்திலும் அதிகமான உளைச்சலை ஏற்படுத்துகிறார்கள். விடுமுறையிலையும் அவங்கள வந்து விடுறாப்புல இல்லை. ஆகவே இந்த மாதிரியான நிலை பெற்றோர்கள் சார்பில் இருக்கிறது. மாணவர்களை எடுத்துக்கொண்டால் ஜாலியாக இருப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஜாலியாகவே காலமெல்லாம் கழிந்தால் எப்படி? ஆகவே இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு நடுநிலை நமக்கு வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமே நடுநிலை தானே, வசத்தியா என்று சொல்வார்கள். இஸ்லாம் நடுநிலை கோட்பாடு. எதிலையுமே ஒரு தீவிரவாத போக்கு, படிப்பு படிப்பு என்று அலையவும் கூடாது, ஜாலி ஜாலி என்று சுத்தி கொண்டிருக்கவும் கூடாது. ஆகவே இந்த நடுநிலையான ஒரு போக்கைத்தான் இஸ்லாம் எப்போதுமே விரும்புகிறது. இம்மையை துறக்க வேண்டாம், மறுமையை மறக்க வேண்டாம் இஸ்லாம் சொல்வது இல்லையா? நம்ம கேட்கிற பிரார்த்தனை அதானே இல்லை? ஒவ்வொரு நாளும் கேட்கிற பிரார்த்தனை, இறைவா இந்த உலக வாழ்க்கையும் எங்களுக்கு சிறப்பாக ஆக்கி வைத்து விடு, மறு உலக வாழ்க்கையும் எங்களுக்கு சிறப்பாக ஆக்கி வைத்து விடு என்ற ஒரு பிரார்த்தனையை தான் ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நடுநிலை போக்கை கடைபிடிச்சான்னு வைங்க, அது நீண்ட காலத்துக்கு போகும். இந்த நடுநிலையான போக்கு எவ்வித தீவிரவாத போக்குகளுக்கும் இல்லாமல் ஒரு நடுநிலை போக்கிலே கையாண்டால் அது வெற்றியையும் தரும், நீண்ட காலத்துக்கு செய்ய முடியும். தீவிரவாதத்தில் போனால் சீக்கிரமாக சோர்ந்து போயிடுவாங்க, சீக்கிரமாக சோர்ந்து போய் எல்லாத்தையும் விட்டுவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே நாம் அத்தகைய நிலைக்கு செல்லாமல் ஒரு நடுநிலையான போக்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். முதல்ல விடுமுறைன்னா என்ன, ஓய்வுன்னா என்ன, அதுக்கு விளக்கம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வழக்கமான காரியத்திலிருந்து வேறுபட்டு செய்வதற்கு பேர் தான் விடுமுறை. வழக்கமாக செஞ்சுட்டு இருக்கிற காரியத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா செய்யணும். எப்போதும் படித்துக்கொண்டே இருக்கிற ஒரு ஆளுக்கு தோட்டத்தில் வேலை செய்தால் அவருக்கு விடுமுறை. எப்போதும் தோட்டத்திலே இருப்பவர் புஸ்தகம் படித்தால் அவருக்கு விடுமுறை. அதான் அவருக்கு விடுமுறை இல்லையா? தான் செய்கிற காரியத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை முறையாக செய்து கொண்டிருக்கிற காரியத்திலிருந்து விடுதலை பெறுதல், எப்போதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்திலிருந்து விடுதலை பெறுதல், அதுக்கு பேர் தான் விடுமுறை என்பது. ஆகவே கொஞ்சம் வித்தியாசமான காரியங்களை இந்த இந்த விடுமுறையில செய்யணும். அது எல்லா வகையிலையும் பலனளிக்கணும். முதலாவதாக நம்முடைய உடம்புக்கு அது பலனளிக்கணும். ஆரோக்கியம், ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? நம்முடைய உடல் நல்லா இருந்தால் தான் உடம்பும் நல்லா இருக்கணும், மனசும் நல்லா இருக்கணும். ஸ்விம்மிங் போகணும், பயிற்சி எடுக்கணும், அதை எடுக்கணும், இதெல்லாம் உடலுக்கு பயிற்சி தருகிற விஷயங்கள். அதே மாதிரி மனதுக்கு மகிழ்ச்சி தருகிற விஷயங்கள், ஒரு சுற்றுலா தலத்துக்கு போவதோ, நண்பர்களை சென்று சந்திப்பதோ, இவையெல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சி தருகின்ற விஷயங்கள். ஆகவே முதலாவதாக உடல் நலம், உடல் நலத்திற்கு நாம் இந்த விடுமுறை காலத்தில் அதிகமான முக்கியத்துவம் தர வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய அறிவு வளர்வதற்கும் இந்த காலத்தை பயன்படுத்த வேண்டும். அறிவுல ரெண்டு வகையான அறிவு இருக்கு, கரிக்குலம், எக்ஸ்ட்ரா கரிக்குலம் இல்லையா? துறை சார்ந்த அறிவு, துறை சாராத அறிவு என்று நாம் அதை வந்து ரெண்டாக துறை சார்ந்த அறிவை பெறுவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். ஆக நூலகங்களுக்கு செல்வது, மற்றபடியாக சில கோர்ஸுகளில் சேர்ந்து படிப்பது என்பது. ஆகவே அதை முழுசாக அதே செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். நம்முடைய பெற்றோர்கள் விரும்புகிற மாதிரி இந்த ரெண்டு மாசமும் படி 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 நின்று கோர்ஸுகளை படிக்கிறது தானே, மீதி பத்து மாதம் எதுக்கு இருக்கு? இப்பவும் அதே செய்தா எப்படி? அதுக்கு பேர் விடுமுறை. அதுக்கு பிறகு விடுமுறை எடுத்துடலாம். விடுமுறை எடுத்துட்டு எப்பவும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு பேர் விடுமுறை அல்ல அது. ஆகவே அதற்கு ஒரு பகுதியை ஒதுக்கலாமே தவிர விடுமுறை பூராவும் அதே காரியத்தை செய்து கொண்டிருக்க கூடாது. ஆக அதற்கு ஒரு பகுதியாக அறிவில கரிக்குலம், அதற்கு நாம் ரெண்டாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலம், அதுக்கு அதிகமான கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸ்விம்மிங் கற்றுக்கொள்ளலாம், கராத்தே படிக்கலாம், வரலாறு படிக்கலாம், மொழியை வளர்த்துக் கொள்ளலாம், புத்தகங்கள் படிக்கலாம், விளையாட்டில் செல்லலாம், சமையல் செய்யலாம். நல்ல ஒரு பொழுதுபோக்கு, நல்ல ஒரு பொழுதுபோக்கு. அது சமையல் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு, இல்லையா? பல பேருக்கு வெந்நீர் வைக்க கூட பல பேருக்கு தெரியாது. பல மாணவர்களுக்கு ஸ்டவ்வை எப்படி ஆன் பண்ணுறது கூட பல மாணவர்களுக்கு தெரியாது. ஆகவே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வந்து இந்த இவற்றையெல்லாம் செல்கிற போது பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் முடியும், மனசுக்கு ஓய்வும் கிடைக்கும். அதுதான் நாம் இதுவரை செய்து கொண்டிருந்த காரியத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை செய்தால் அதற்கு பேர் தான் ஓய்வு. ஆக அந்த துறையிலே ஆக இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது, நம்முடைய ஒழுக்க மாண்புகளை வளர்த்துக் கொள்வது. ஏனென்றால் இது முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் சாதாரண காலகட்டத்தில் படிக்கிற காலகட்டத்தில் இதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை, அதுக்கு அதிகமான நேரம் கிடைக்கிறது இல்லை. புத்தகங்கள் படிக்கிறதுக்கோ summer இஸ்லாமிக் கோர்ஸ் போகிறதுக்கோ அதிகமான நேரம் கிடைக்கிறது இல்லை. ஆக இந்த காலகட்டத்தில் நாம் இந்த இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்கு, ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வதற்கு கொஞ்சம் நேரத்தை நாம் ஒதுக்கி குரான் கற்றுக்கொள்வது, தஜ்வீத் கற்றுக்கொள்வது, அல்லது நெட்டில் வந்து இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்பது, புத்தகம் வாசிப்பது, இந்த பழக்கங்களை எல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக நம்மாலே செய்ய முடியும். ஆக ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது. அடுத்த மனித நேயம், சமூக சேவை, இது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஆக மனித நேயத்தை வளர்த்துக் கொள்வதற்காக புத்தக வங்கி உரை உருவாக்க வேண்டும். ஆகவே அது நல்ல ஒரு யோசனை. இது கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லை. அந்த வகுப்பு முடித்தவர்களிடத்தில் பழைய புத்தகம்லாம் தாங்க என்று சேகரித்து வைத்து கொடுப்பது என்பது ஒரு கஷ்டமான ஒரு காரியம் இல்லை. அதை செய்யலாம். சுற்றுப்புற சூழ்நிலை, மரம் நடுவது நல்ல ஒரு யோசனை. முதியோர்களை சந்திப்பது, நோயுற்றவர்களை சந்திப்பது, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ஏன்னா அந்த முதியோர்களை நீங்கள் சந்திக்கிற போது ஏற்படுகிற அனுபவம் இருக்கே, அது நமக்கு பெரிய நிறைய மனிதநேய படிப்பினைகள் இருக்கு. ஏன்னா நாம் ஒரு காலத்தில் இப்படி தான் ஆக போகிறோம். ஒரு காலத்து இன்றைக்கி ஆட்டம் பாட்டம் எல்லாம் கொண்டாட்டம் போயிட்டுருக்கு வண்டி, நாளைக்கு இதே நிலைமை தான் வரப்போகுது. அந்த முதியோர்கள் படுகிற துன்பங்கள் என்ன, துயரங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வதற்கும், சமூகத்தினுடைய பிரச்ச பிரச்சனைகளை அறிந்து கொள்வதற்கும், சமூக அக்கறை கொள்வதற்கும் அந்த முதியோர் இல்லங்கள் நோயுற்றவர்களை சென்று பார்க்கிற போது உங்கள் ஆயிரம் புத்தகங்களை படித்தாலும் கிடைக்காத அனுபவம் அவர்களை பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
மனித நேயத்தை உங்களுக்கு யாரும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை, பாடம் எடுத்து கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்துவிடும். இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்திருப்பார்கள்? இந்த முதியோர்கள் இளம் துடிப்போடு இருந்திருப்பார்கள், சுறுசுறுப்பாக பணியாற்றியவர்களாக இருப்பார்கள், கல்லூரியுடைய முதல்வர்களாக இருந்திருப்பார்கள் இல்லையா? அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆகவே நமக்கும் இதே நிலைதான் ஒரு உருவாகப் போகிறது. ஆகவே ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லியதைப் போல முதியவர்களை மதிக்காதவனும் சிறியவர்கள் மீது அன்பு செலுத்தாதவனும் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். ஆக அந்த முதியவர்கள் மீது அன்பு கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு மனித நேயத்தை நம்மிடத்திலே உண்டு பண்ணக்கூடிய நிலையை நம்மாலே பார்க்க முடியும். அதே போல உறவினர்களை சென்று பார்ப்பது. உறவினர்கள் நம்ம பல பேர் தெரியாது, அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைகள்லாம் எப்படி இருக்குது, இதை பற்றியெல்லாம் ஒன்றும் நமக்கு அக்கறை இல்லை. ஏனென்றால் இஸ்லாத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இறைவனுடைய கட இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக குர்ஆனிலே பட்டியல் வரிசை இருக்கிறது. அதில் ஒரு வரிசை இருக்கிறது. ஏனோ தானோ என்று இறைவன் சொல்லவில்லை. முதலில் பெற்றோருக்கு, பெற்றோரிலும் யாருக்கு? தாய்க்கு, அடுத்தபடியாக தந்தைக்கு, அடுத்தபடியாக குர்ஆனிலே வருவது ஒபிதில் குர்பா, உங்களுடைய உறவு. பெற்றோருக்கு அடுத்தபடியாக குர்ஆனில் வர்ற வசனம் எதா இருக்குன்னு சொன்னா உறவினர்கள் தான் இருக்கும். பெருமானாரிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது, தானத்தில் சிறந்தது எது? தானத்தில் சிறந்தது எது? சொன்னார்கள், தேவையுடையோருக்கு உதவுவதுதான் தானத்தில் சிறந்தது. அதை உங்கள் உறவினரிடமிருந்தே ஆரம்பியுங்கள். உறவினர்களுக்கு நீங்கள் உதவுவது இரட்டிப்பு நன்மை, ரெண்டு மடங்கு நன்மை. என்ன நன்மை? எதுக்காக? தானம் கொடுத்ததற்கு ஒரு நன்மை, உறவுகளை இணைத்ததற்காக ஒரு நன்மை. இன்னைக்கு நம்மிலே பலர் உறவினர்களை கவனிப்பதில்லை, அவர்களை சென்று பார்க்கறதில்லை, அவங்களுடைய கஷ்டங்கள் துயரங்களால் நமக்கு தெரியாது. ஆக உறவினர்களை சென்று பார்ப்பது, அடுத்தபடியாக நண்பர்களை சென்று பார்ப்பது, இன்னொன்று உங்களுடைய ஆசிரியர்களை சென்று பார்ப்பது. உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தார்களே அந்த ஆசிரியர்களை சென்று பார்ப்பது. அதுவும் இந்த கோடை காலத்தில் நீங்கள் செய்யலாம். நீங்கள் சென்று பார்த்து பாருங்க, அவங்க அடையிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அந்த ஆசிரியர்கள் உங்கள்கிட்ட என்ன எதுவும் எதிர்பார்க்கல. உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? அவங்க பணத்தை எதிர்பார்க்குறாங்களா? ஒன்றும் எதிர்பார்க்க. எங்கிட்ட படித்த பையன் நல்லா இருக்கான், அதை சொல்லி பெருமை அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. என்ன வந்து பார்த்தான், என்ன வந்து பார்த்தான். ஆகவே நம்முடைய பழைய ஆசிரியர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் தேடி அவர்களுக்கு நாம் நம்முடைய மரியாதையை செலுத்தி அவர்களுக்கு சிறிய சிறிய பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசினாலே அவர்களுக்கு அவர்கள் முதியோர்களாக இருப்பார்கள். அவர் ரெண்டு கேட்டகரியில் வர்றாங்க. அவங்க முதியோருங்கிற வட்டத்திலும் வருகிறார்கள், ஆசிரியர் என்ற வட்டத்திலும் அவர்கள் வருகிறார்கள். ஆக அவர்களை சென்று பார்ப்பது, இது போன்ற காரியங்களை இந்த மாதத்திலே செய்வது மிக சிறந்ததாக இருக்கும். அத்தோடு கல்வி விழிப்புணர்வு, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை, மிகப்பெரிய ஒரு சேவை அது. ஏன்னா இந்த சமுதாயத்திலிருந்து நாம் நிறைய பெற்றிருக்கிறோம் இல்லையா? இந்த சமுதாயம் தான் நம்மளை வளர்த்தது.
ஆக சமுதாயத்தை வளர்ப்பது நம்முடைய பொறுப்பு. இந்த சமுதாயம் என்னை வளர்த்தது, நான் இந்த சமுதாயத்தை வளர்ப்பேன். நம்மிலே பலர் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் சமுதாயத்தை எல்லா பலன்களையும் அனுபவித்துக் கொள்கிறோம், எல்லா உதவியும் பெறுறோம். யாராவது உதவி செய்யலைன்னா சமுதாயத்தின் மீது கோபம் வேறு, சமுதாயம் என்ன கவனிக்கவே இல்லை, யார் என்ன கவனிச்சது என்றெல்லாம் கோபம் வேறு படுகிறோம். ஆனால் இவர்கள் வளர்ந்து ஆளாகிய பிறகு சமுதாயத்தை இவர்கள் கவனிப்பதே இல்லை, அதை பற்றி அக்கறை இவர்களுக்கு கிடையாது. ஆகவே இந்த கல்வி விழிப்புணர்வு செய்வது, மாணவர்களை கொண்டு பள்ளிக்கூடத்திலே கொண்டு சேர்ப்பது, அல்லது இடையிலே படிப்பை நிறுத்திவிட்டால் ஏன் நிறுத்தினார்கள், நாங்கள் அதற்கு உதவி செய்கிறோம் என்று சொல்வது, இவையெல்லாம் இந்த மாதத்திலே செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பணிகள். அல்லது கோச்சிங் கிளாஸஸ், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு அவர்களை தயார் செய்வது, இதெல்லாம் மிகச்சிறந்த பணிகள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், ஆக என்னை சுற்றி வாழ்கிற இந்த மக்களும் இந்த நிலைக்கு உயர வேண்டும் என்று ஆசைப்படுவது, ஆக இவையெல்லாம் சமூக சேவை செய்வது. ஆக இந்த நிலையில நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கான காரியங்களை செய்ய வேண்டும். நீங்கள் சார்ந்திருக்கிற துறையிலும் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர், துறை சாராத விஷயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக ஒழுக்க மேம்பாடுகளை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சமூக சேவை, மனித நேய சிந்தனைகள், இவற்றையெல்லாம் வளர்த்து கொண்டு நாம் இந்த இந்த கோடை காலத்தை சந்தி செலவழிப்போம் என்று சொன்னால் அது மிகச்சிறந்த ஒரு முறையிலே அந்த நாளை கழித்ததாக நமக்கு அமையும். ஆகவே நாம் அனைவரும் அதை குறித்து அதிகமாக நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே நடுநிலை கொள்கை, நான் மீண்டும் அதைத்தான் வலியுறுத்துகிறேன். ஆக ஒரே படிப்பு படிப்பு என்றும் அலைந்து விடாதீர்கள், ஒரே ஊர் சுற்றுதல் என்றும் அலைந்து விடாதீர்கள். ரெண்டுக்கும் இடையில் ஒரு நிலையை அமைத்துக் கொண்டால் இந்த விடுமுறை நாட்கள் மகிழ்ச்சியாக அமையும். ஆகவே அந்த முறையில் உங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக இறைவனிடத்திலே நான் துவா செய்து இந்த கருத்தரங்கை இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.